மாணவர்களே, நீண்ட நாளாக துஆ கபூலாகவில்லை அப்படின்னு ரசூலுல்லாட்ட வந்த ஒரு சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை உடனடியாக கபூலாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆதாரபூர்வம் வாய்ந்த திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒரு திக்ர் அப்படின்னா, துஆ கபூலாகுவதற்கே மார்க்கத்தில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு திக்ரு தான் துஆ கபூல் ஆகிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முறை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திக்ரினுடைய ஸ்பெஷலே என்னன்னா, இந்த திக்ரை ஓதிட்டு யார் துஆ கேட்குறாங்களோ அவங்க துஆ கேட்டுட்டு எந்திரிக்க அந்த இடத்தை விட்டு எழும்பும் முன் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து தந்துடுறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ, என்ன தேவை கேட்குறாங்களோ அதை அப்படியே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அவங்க துஆ கேட்டுட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளாட்டியும் அதை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன, அந்த திக்ரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் அன்வாரு சுஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்வாரு சுஃபான்னு சொன்னால் சஹாபாக்கள் இன்னும் ரசூலுல் இவர்கள் அனைவருமே மீட்டிங் போடக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல உட்காந்து தான் மார்க்க விஷயங்களை பேசுவாங்க, இன்னும் ரசூல்லா தீர்ப்பு வழங்குவாங்க. வஹி ஏதாவது வந்துருந்துச்சு அப்படின்னா, வஹினா குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ் ஏதாவது இறக்கியிருந்தான்னா அதை வந்து சஹாபாக்களுக்கு சொல்லி தருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சபையில் உட்காந்துருக்கும்போது ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய துஆ கபூலே ஆகுவதில்லை, நான் அல்லாட்ட துஆ கேட்குறேன், நிறைய நாள் கேட்டேன், நிறைய தடவை கேட்டேன், அந்த ஒரு தேவையை அல்லாஹ் எனக்கு பூர்த்தி செய்து தர மாட்றான், என்னுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்றான், அங்கீகரிப்பதற்கு ஏதாவது ஒரு வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌனமாக இருந்துடுறாங்க. 3 முறை அந்த சஹாபி திரும்ப திரும்ப கேட்குறாங்க ரசூல்லாட்ட. அப்பவும் ரசூல்லா மௌனமாக இருந்துட்டு மூன்றாவது முறைக்கு மேலே அவங்க கேட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுக்குறாங்க. என்னன்னு சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுக்கு உங்களுடைய துஆல நன்றி செலுத்துனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுன்னா அல்லா அதிரி எனக்கு தெரியாதே, எப்படின்னு தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துஆக்களை அல்லாஹ்விடத்துல கேளுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த சஹாபியும் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த திக்ருகளை கேட்டுக்கிட்டு போயிடுறாங்க. போயிட்டு ஒரு சில 3 நாட்கள் 4 நாட்கள் கழித்து ஆனந்தத்தோட சந்தோஷத்தோட அதே சபைக்கு வர்றார் அந்த நபர்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, என்னப்பா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட நான் சொன்னேன்ல என்னுடைய துஆ கபூலே ஆக மாட்டுது, என் துஆ கபூல் ஆகிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சொன்னேன்ல, நீங்கள் கற்றுக் கொடுத்த திக்கரை நான் ஓதிட்டு அல்லாட்ட கேட்டேன், அல்லாஹ் தஆலா நான் கேட்டுட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளாட்டியும் என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுத்துட்டேன் யா ரசூலல்லாஹ். இது போன்ற 2 நாட்கள் நான் தொடர்ந்து கேட்டேன், 2 நாளையுமே அல்லாஹ் தஆலா என்னுடைய துஆக்களை கபூலாக்கிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இனிமேல் எனக்கு எது தேவையாக இருந்தாலும் நான் அல்லாட்ட கேட்டுக்கொள்ளலாம்ல, அல்லாஹ் தஆலா எனக்கு அங்கீகரித்து தந்துடுவேன்ல, அல்லாஹ் துஆக்களை கபூலாக்கக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான திக்ர் என்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாட்ட மகிழ்ச்சி அடைந்தாங்க. அப்படிப்பட்ட திக்ரை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த திக்ரை கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிருங்க. துவா எப்பெல்லாம் கேட்கலான்னு சொல்லி கையை தூக்குறீங்களோ அப்போதெல்லாம் இந்த திக்ரை ஓதிட்டு உங்களுடைய கைகளை தூக்குங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆக்களை நீங்கள் ஏந்திய கரத்தை அல்லாஹ் தஆலா வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். உங்களுடைய துவா அனைத்தையுமே அல்லாஹ் அங்கீகரித்து தந்துடுவான். அப்படிப்பட்ட அந்த திக்ரை எப்படி ஓதணும்னா, நீங்கள் துவா கேட்பதற்கு முன்னாடி ஒரு 3 முறை எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹனுடைய உணர்வு மட்டும் இருக்கிறதோடு, அல்லாஹை மட்டும் யோசிக்கிறதோடு, அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாட்ட தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த திக்ரை ஓதணும். இந்த திக்ரினுடைய பொருள் என்னென்னா, என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் பின் பண்ணி வைக்கிறேன், அதை போய் பாருங்கள். இந்த திக்ரினுடைய கான்செப்ட் என்னென்னா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹ்வை புகழ்றது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் ஏகப்பட்டது இந்த திக்ருக்குள்ள அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திக்ர் என்னென்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து குல்லுஹு வ லக்கல் முல்கு குல்லுஹு வ பி யதிஹில் ஹைரு குல்லுஹு வ இலைக்க யுர்ஜிஉ அம்ரு குல்லுஹு அலானியதி வ சிர்ருஹு லக்கல் ஹம்து இன்னக அலா குல்லி ஷையின் கதீர் யுக்ஃபிரு லி மா மலா மின் லம்பின் வ அஹ்சிம்னி ஃபீமா பகிய மினல் உமூரி வர்சுக்னி அஅமாலன் ஜாக்கியத்தன் தர்லா பிஹா அன்னி வதுப அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இதனுடைய தமிழை பாருங்க. யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்குரியதான், இன்னும் எல்லா நன்றியும் உனக்கே செல்கிறது, இன்னும் எல்லா பொருட்களும் உனக்கே செல்கிறது, இன்னும் உன்னிடம்தான் எல்லா பொருட்களினுடைய சக்தியும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவை வெளிப்பட்டதாக இருந்தாலும் சரி, உள்நோக்கமாக இருந்தாலும் சரி, புகழ்வதற்கு வணங்கப்படுவதற்கும் உன்னை விட தகுதி உள்ளவன் வேறு யாரும் கிடையாது.
இன்னும் நீ எல்லா விஷயத்தின் மீதும் சக்தி பெற்றவன் இப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எப்போதெல்லாம் துஆ கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போதெல்லாம் துஆ கேட்பதற்கு முன்பு உங்களுடைய துஆ அங்கீகரிக்கப்பட இந்த திக்கரை ஓதிட்டு 3 முறை ஓதிட்டு உங்களுடைய துஆக்களை கேளுங்க. ஆக கண்ணியமானவர்களே, யார் யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செஞ்சு தன்னுடைய துஆவை அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்களோ அவர்களினுடைய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.